திருச்சிற்றம்பலம். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன் முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுளதோ? தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழில் திருவருளாலும் குருவருளாலும் திலதைப்பதி தல திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். இறையதனையோ அதுதானும், இறையதனையோததுதானும் இலையிட்டுனலே தருகாலும் அறையிற் பெரிதாமலமாயே அறையிற் பெரிதாமலமாயை அலையப்படுமோரினியாமோ அறையிற் பெரிதாமலமாயை அலையப்படுமாறிடுமாயோ மறையத்தனை மாதிரைச்சாலை அறையிற் பெரிதாமலமாயை அலையப்படுமாறினியாமோ மறையத்தனை மா சிறைச்சாலை வழியுய்த்துயர் வாரணு தேவர் சிறையைத் தவிராவிடும் வேளா அனுதேவர் சிறையைத் தவிராவிடும் வேளா திலதைப் பதிவாழ் பெருமாளே. மலமாயை அலையப்படுமா திலதை பதிவாழ் பெருமாளே சிறைச்சாலை வழியுய்த்துயர்வாரனு தேவர் திலதை பதிவாழ் பெருமாளே. தவிராவிடும் வேளா சிறையை தவிராவிடும் வேளா திலதை பதிவாழ் பெருமாளே பெருமாளே பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.